இப்போ அடிக்கடி ஆஸ்திரேலியா வேற போகிறோம் நடுவில் நடுவில். இந்த டவுன் அண்ட் கண்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லா டைப்பில் ஆஸ்திரேலியாவோட அட்மாஸ்பியரே எங்களுக்கு இருக்குது.
வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விருப்பம். விருப்பம் என்று சொல்வதை விட அது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கடமை. ஏன்னா ஏதோ பிறந்துட்டோம், போகதானே போறோம், இதுக்கு எதுக்கு சாதிக்கணும், இதுக்கு எதுக்கு வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு துறவிக்கு இருக்கக்கூடிய மனநிலை. அப்படி ஒரு மனநிலை வந்துட்டா அது இந்த உலகத்துல வாழணும்னு நினைக்கிறவனுக்கு வரக்கூடிய சிந்தனை அது கிடையாது. ஒரு துறவி அப்படி பேசலாம். வெற்றி பெறுவதற்காக பிறந்த ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்து எப்பவுமே வராது. இப்ப ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன் அவனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பல காணொலிகள்ல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசிட்டு வர்றோம். ஒரு 5 படிகள் சொல்றாங்க. இந்த 5 படிகள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்தால் அவன் வெற்றி பெறுவதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்கிறாங்க. முதல் படி என்னன்னா வாசப்படி. ரெண்டாவது படி என்ன அப்படின்னா தள்ளுபடி. மூணாவது மறுபடி. நாலாவது படி படி. ஐந்தாவது உருப்படி. இதை வெறும்னு நம்ம சொல்கிறத விட இதை கொஞ்சம் தெளிவாக ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியும். இப்போ முதல் படி என்ன சொன்னோம்? வாசப்படி. நிறையா பேர் வீட்டுக்குள்ளே போகும்போதே எப்படி போவாங்க நிறையா பேர் வழக்கமாக அப்படின்னா, ரெண்டு கால்லையும் போட்டிருக்கிற செருப்பை அப்படியே தூக்கி கடாசிட்டு ஒரு செருப்பை இங்கிட்டு இன்னொரு செருப்பை அங்கிட்டு அப்படி போட்டு அவன் பாட்டுக்கு போவான் வீட்டுக்குள்ளே. அப்படி போகிறது வந்து ஒரு மனிதனுக்கு வெற்றி பெறுவதற்கான வழி கிடையாது. இதுக்கும் அதுக்கும் ஜெயிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு கால்லையும் இருக்கக்கூடிய செருப்பை பொறுமையாக கழற்றி நிதானமாக அதை அழகாக பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு நிதானத்தோட ஒரு மனிதனால வீட்டுக்குள்ள நுழைய முடிஞ்சா அவனால எப்பேற்பட்ட ஒரு செயலையும் நிதானத்தோடு செய்து முடிக்க முடியும் என்று உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ முதல் படி ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாசல் படி. இரண்டாவது தள்ளுபடி. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தர் மேல ஏகப்பட்ட வன்மங்கள் இருக்கு இன்றைய உலகத்துல. இந்த வன்மத்தை எப்படிலாம் கொட்டி தீர்க்க முடியுமோ கொட்டிடுறான் அந்த நேரத்தில். அவன் எனக்கு இதை பண்ணிட்டான், அதனால நான் அவனுக்கு பதிலுக்கு ஒன்று செஞ்சாகணும். அவன் இப்படி அவமானப்படுத்திட்டான், நானும் அவனை பதிலுக்கு அவமானப்படுத்தணும். இந்த மாதிரி சிந்தனைகள் நிறையா பேருக்கு இருக்குது. இப்போ மற்றவர்கள் நம்ம மேலே வைக்கக்கூடிய அந்த ஒரு கோபம், இந்த கெட்ட விஷயங்கள் பூரா இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் அவனுக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும்னு நினைக்காம அது எல்லாத்தையும் தள்ளுபடி செய்து விட வேண்டும்ங்கிறாங்க. கோபம், பொறாமை, இது மாதிரி எல்லா குணங்களையும் தள்ளுபடி செய்வது ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு ஒரு வழி. இப்போ ரெண்டாவது படி அதை தான் நம்ம சொன்னோம், தள்ளுபடி. மூணாவது மறுபடி. எந்த ஒரு செயலையும் திரும்ப திரும்ப செய்கிற போது அதில் ஒரு நேர்த்தி ஏற்படுகிறது. மால்கம் கிளாட்வெல் என்கிற ஒரு அறிஞர் சொல்றார், ஒரு செயலை 10,000 மணி நேரம் பயிற்சி செய்தால் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையலாம். யாராலையுமே செய்ய முடியாத ஒரு சாதனையை ஒருவரால் செய்ய முடியும். எப்ப? ஒரே வேலையை திரும்ப திரும்ப 10,000 மணி நேரம் பயிற்சி செய்தால் ஒரு அசாத்தியமான ஒரு வெற்றி ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். அதுதான் மறுபடி அப்படின்னு. படி படி. ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஆலமரமாக பரிமளிக்க வேண்டும் என்றால் அதற்கான விழுதுகளாக இருப்பவை புத்தகங்கள் தான். நீங்க எப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள், அவங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. எப்போதுமே ஒரு புத்தகத்தோடு தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அவங்க உயர்ந்ததுக்கு என்ன காரணம்னா, இளம் வயதிலேயே அவங்களுடைய லைப்ரரிக்கு உள்ளே போனீங்கன்னா முசோலினி, ஹிட்லர், உலக அரசியல் சார்ந்த வரலாறு முழுக்க அதில் இருக்கும். ஆனால் அப்பா அவங்களுக்கு அது தேவை கிடையாது. ஏன்னா அரசியலில் நுழையணும்னு அவங்க விரும்பாத வயது அந்த வயது. ஆனால் அந்த வயதில் கூட இந்திய அரசியலை பற்றி, உலக அரசியலை பற்றி ஒரு வியாபித்த ஒரு அறிவும் ஞானமும் அவர்களுக்கு இருந்ததற்கு காரணம் அவர்களுடைய வாசிப்பு. அப்போ திரும்ப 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 அந்த வாசிப்பு பழக்கம் நம்மள்கிட்ட இருக்கிற போது அது அந்த நேரத்தில் நமக்கு கை கொடுக்காது. ஆனால் எப்போ நமக்கு அது கை கொடுக்கும், எப்போ நம்முடைய வெற்றிக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்பதை நம்மளால் கணிக்கவே முடியாது. அப்போ ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தேவையான நான்காவது படி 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 வாசிப்பு, இதுதான் சொல்கிறாங்க. கடைசியாக அஞ்சாவது படி என்ன படி அப்படின்னா உருப்படி. ஒவ்வொரு நாள் இரவு தூங்குகிற போதும், தூங்குறதுக்கு முன்னாடி படிக்கிற மாணவர்களாக இருந்தால் இன்னைக்கு உருப்படியாக என்ன படித்தோம், என்ன எழுதணும், உருப்படியாக தேர்வுக்கு உருப்படியாக எந்த அளவுக்கு தயாரானோம், உருப்படியாக வகுப்பில் நம்ம என்ன கவனிச்சோம் அப்படின்னு சிந்திக்கலாம். வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உருப்படியாக இன்னைக்கு நம்ம என்ன வேலை பார்த்தோம், இப்படி அன்றைய நாளில் உருப்படியாக என்ன பண்ணணும், யாராவது ஒரு 4 பேருக்கு உருப்படியாக ஏதாவது ஒரு உதவி செஞ்சுருக்கோமா, இது மாதிரி தனக்கு பயன் தருவது மட்டுமில்லாமல் நம்முடைய செயலால் மற்றவர்களுக்கும் ஏதாவது பயன் கிடைத்திருக்கிறதா என்பதை ஆராய்ந்து உருப்படியாக அன்றைய நாளை நாம் கழித்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து விட்டு மனதில் இருத்தி கொண்டு விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு மனுஷன் உறங்க போகிறான் அப்படின்னா இந்த ஐந்தாவது படி அவனுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த 5 படிகளையும் சேர்த்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த 5 படிகளையும் சேர்த்து கொண்ட எல்லோரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாமும் சேர்த்து கொள்வோம், வெற்றி பெறுவோம். வாழ்த்துகள். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.